Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சஷ்டி அன்று கைப்பிடி விபூதியை இப்படி செய்து தினமும் நெற்றியில் வைங்க, முருகன் உங்கள் கூடவே இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வந்த வினைகளும் இனிமேல் வரப்போகும் வினைகளும் ஆறுமுகன் பெயரை சொன்னாலே வந்த வழியே ஓடிவிடும். அப்பேற்பட்ட கந்த பெருமானை வணங்கி நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய, அதுவும் இந்த சஷ்டி என்று செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே விசேஷம். விபூதியை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அது கூடவே ஒரு அருமையான முருகர் மந்திரத்தையும் பார்க்கலாம். இந்த விபூதியை நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் செஞ்சு தினமும் உங்கள் நெற்றியில் இட்டு கொண்டால் அந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து எந்த இன்னல்களும் எந்த தோல்விகளும் உங்களுக்கு வராமல் உங்களை காத்தருள்வான். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் அனைவருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு கவலை இருக்கத்தான் செய்யும். பணம் நிறைய இருக்கும் கோடீஸ்வரரில் இருந்து பணமே இல்லாத பரம ஏழை வரைக்குமே ஏதாவது ஒரு கவலை அவங்களுக்கு இருக்கும். ஆனால் எப்பொழுதாவது கவலை பிரச்சனை அப்படின்னா பரவாயில்ல, எப்பொழுதுமே அந்த கவலை இருக்குது, எப்பொழுதுமே பிரச்சனை, ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை, வாழ்க்கையில் எங்கு போனாலும் தடை தடங்கல்கள், எந்த ஒரு முயற்சியுமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கவில்லை அப்படின்னு இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கை கொடுத்து யாம் இருக்க பயமேன் அப்படின்னு உங்களை கை தூக்கி விடுவார். கண்டிப்பாக இது வந்து நடக்கும். அற்புதமான பரிகாரம். இதை வந்து இந்த சஷ்டி அன்னைக்கு செய்வது அப்படின்றது மிக மிக விசேஷம். அதுவும் இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சஷ்டி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது, வளர்பிறை சஷ்டியாக வருகின்றது. இது வந்து ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தின் அந்த சஷ்டி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா விபூதி வச்சு தான் நம்ம அந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். விபூதி அப்படின்றது ஒரு அற்புத இறைசக்தி வாய்ந்த ஒரு பொருள். இதை வந்து நம்ம எல்லோருமே ஆன்மீக பெரியோர்களில் இருந்து அந்த துறவரம் பூணுபவர்கள் இருந்து அனைவருமே அந்த விபூதியை மட்டும்தான் அவங்க வந்து கண்டிப்பாக பூசியிருப்பாங்க. அதற்கு வந்து எந்த ஒரு விதிவிலக்கு எதுவுமே கிடையாது. அதனால் இந்த விபூதியில் ஒரு அருமையான சக்தி இருக்கின்றது. அந்த விபூதிக்கு இன்னமும் நம்ம வந்து சக்தி கொடுத்து அந்த முருக மந்திரத்தை உச்சரித்து அந்த முருகனின் அருளோடு இருக்கக்கூடிய அந்த விபூதியை தினமும் நீங்கள் வைங்க. அந்த தடை தடங்கல்கள் அனைத்தும் சுக்கு நூறாக உடைத்தெறிவான் கந்த பெருமான். அது எப்படி செய்கிறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இது வந்து சஷ்டி அன்னைக்கு செய்யணும் அப்படின்றது கிடையாது. சஷ்டியை தவற விட்டவர்கள் முருகனுக்கு உகந்த அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம்.
இதற்கு வந்து கால நேரம் கிடையாது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து இரவு ஒன்பது பத்து மணி வரைக்குமே இதை தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா குளித்து முடித்துவிட்டு அந்த பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து முருகர் படத்துக்கு அலங்காரங்கள் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வேலோ அல்லது முருகர் சிலையோ இருந்துச்சுன்னா அதற்கு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். ஒரு அகல் விளக்கில் நெய் தீபமாக ஏற்றுங்கள் அல்லது ஆறு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமாக ஏற்றி கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஏற்றிவிட்டு ஒரு டம்ளர் பாலில் நாட்டு சக்கரை கலந்து வைங்க, அல்லது டைமண்ட் கல்கண்டு வைங்க, அல்லது வெற்றிலை பாக்கு பழம் ஏதாவது ஒன்று வந்து ஒரு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானை மனமாற வணங்கி முடித்த பிறகு ஒரு பிளேட்டு, அது வந்து கண்ணாடி அல்லது மண்ணால் ஆன அந்த பிளேட்டாக இருக்க வேண்டும், அல்லது வெண்கலம் இந்த மாதிரி வெள்ளி இந்த மாதிரி இருக்கணும். சில்வர் பிளாஸ்டிக் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அந்த தாம்பாளத்தில் நல்ல ஒரு வாசனையான விபூதியை நீங்கள் வந்து கொட்டி வச்சுக்கிறங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதற்கு மேலே இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தாம்பாளம் முழுவதும் இருக்கின்ற மாதிரி நீங்கள் வந்து அப்படியே பரப்பி வச்சுக்கிறங்க. வச்சுட்டு அதை நல்லா சமன்படுத்தி விட்டு ஒரு பூ அல்லது வெற்றிலை காம்பு இதை வச்சு நீங்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு அந்த விபூதியில் வந்து நீங்கள் எழுத வேண்டும். அப்படி உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் மோதிர விரலால் நீங்கள் வந்து எழுதி கொள்ளலாம். அது இன்னுமே சக்தி வாய்ந்தது தான். அதனால் மோதிர விரலை பயன்படுத்தி ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி அந்த இதற்கு வந்து ஒரு பத்து நிமிடம் முதல் கால் மணி நேரம் வரைக்கும் ஆகும். அதனால் பொறுமையாக நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்தபடி அமர்ந்தும் செய்யலாம், நின்று கொண்டும் செய்யலாம். அதையெல்லாம் பார்த்துக்கிறங்க. இடையில எழுந்து போகக்கூடாது. இந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ குமாராய நம, ஓம் நமோ குமாராய நம அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை அந்த விபூதியில் உங்கள் கை வலது கையை வச்சுட்டு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தையே கூட நீங்கள் அந்த தாம்பாளத்தில் எழுதலாம். உங்களுக்கு இடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓம் சரவண பவ அப்படின்றத எழுதலாம், அல்லது இந்த ஓம் நமோ குமாராய நம அப்படின்றதையும் எழுதி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். அந்த விபூதியில் வலது கையை வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். எந்த ஒரு மந்திரமுமே அவசர கதியில் சொல்லக்கூடாது. எந்த மந்திரத்தை சொன்னாலும் நிதானமாக நிறுத்தி அந்த மந்திரத்தை வந்து உணர்ந்து மனதால் நம்பிக்கையோடு பக்தியோடு பயபக்தியோடு சொல்லணும்.
அவசர அவசரமாக சொன்னீங்கன்னா அதில் எந்த பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அந்த மந்திரம் வந்து உங்கள் மனதில் வந்து பதிய வேண்டும். இதை வந்து கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அளவில்லாத பல பலன்களை நீங்கள் வந்து முருகனால் பெற முடியும். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த விபூதியை கொஞ்சம் நேரம் பூஜை அறையிலேயே வச்சுருங்க. உங்கள் பூஜையை தீப தூப ஆராதனைகள் காண்பித்து முடித்து கொள்ளுங்கள். சிறிது நேரம் கழித்து இந்த விபூதியை அல்லது மறுநாள் கூட இந்த விபூதியை ஒரு பாக்ஸ்குள்ளே நீங்கள் வந்து கொட்டி வச்சுக்கிறோங்க. அதுவும் வந்து பிளாஸ்டிக் டப்பாலாம் யூஸ் பண்ணாதீங்க. மண், கண்ணாடி, இந்த வெள்ளி, பித்தளை இந்த மாதிரியான அந்த டப்பாவில் வந்து கொட்டி வச்சுட்டு நீங்கள் தினமுமே இந்த விபூதியை இட்டுக்கிட்டே வாங்க. காலையில் எங்கேயாவது போகிறீங்க அல்லது காலையில் குளித்து முடித்தவுடன் இந்த விபூதியை நல்லா மணக்க மணக்க எடுத்து உங்கள் நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் வைத்து விடுங்கள். இது வந்து பல மாற்றங்களை நீங்கள் வந்து நிகழ்வதை உணர முடியும். உங்களுக்குள்ளும் சரி, உங்கள் வீட்டிலையும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலும் சரி, நிறைய மாற்றத்தை இந்த விபூதி வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் தலை விதியையும் தலை எழுத்தையுமே மாற்றக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த திருநீராக இது வந்து மாறிவிடும். அதுவும் முருகப்பெருமான் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பது போன்ற உணர்வு உங்களுக்கு தோன்றும் இந்த விபூதி உங்கள் நெற்றியில் இருக்கும் பொழுது. அதனால் இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த அந்த பிரச்சனைகள், தடை, தடங்கல்கள் எல்லாமே வந்து சுக்கு நூறாக உடைந்து விடும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு மூலையில் உட்காருவதை விட இந்த மாதிரி எளிய சின்ன பரிகாரங்களை செய்து கடவுளே துணையாக நீங்கள் வந்து நினைத்து கொண்டால் நிச்சயமாக அந்த கடவுள் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பார். கந்தனை நம்புங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஏற்றம் பிறக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கையில் கூட சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த குமரன் உங்கள் கூடவே வருவான். ஓம் நமோ குமாராய நம. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.